Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழருக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நேற்று போட்ட வீடியோவுக்கு நிறைய பேர் கொடுத்த ஆதரவு மிகப்பெரிய லெவலில் இருந்தது. காரணம் என்னென்னா, கரெக்டான விஷயத்தை நம்ம பேசியிருக்கோம், நிறைய பேருக்கு அதை போய் சேர்ந்துருக்குன்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏகப்பட்ட ஃபோன் கால்ஸ் காலைல மத்தியானம் நிறைய பேர் என்கிட்ட பேசுனாங்க, பிரதர் கரெக்டாக சொன்னீங்க, இதுக்கு ரொம்ப கன்ஃபியூஷனில் இருந்தோம், எது உண்மை, என்ன நடக்குது, உண்மையால அது என்ன நடந்தது, ஒருத்தர் தூக்கி வீசுறாரு தலைவர் மேலே அது படுற மாதிரி போய் பின்னாடி போகுது, நிறைய பேர் அதை செருப்புன்னு சொல்கிறாங்க, நீங்கள் போட்ட வீடியோ கிளாரிட்டியாக இருந்தது. ஒவ்வொரு விஷயம், அதாவது நடந்த எல்லா நெகட்டிவிட்டிக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சைட்லேருந்து பக்காவாக விளக்கம் கொடுத்துருந்தோம். நிறைய பேருக்கு அது போய் சேர்ந்துருக்குன்னும் போது ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் கொடுத்த வாழ்த்துக்களுக்கும் நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கும் மிகப்பெரிய லெவலில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நேற்று மட்டும் பார்த்தீங்கன்னா, அதாவது வீடியோஸ் போட்டு முடிச்சப்பறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங்குள்ளே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1500 சப்ஸ்கிரைபர்ஸ் நமக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க. ஸோ இது எனக்கு தெரிஞ்சு இத்தனை வருஷம் யூடியூப் காலத்தில் நான் பண்ணுற நிறைய வீடியோஸ் பண்ணதில் இந்த அளவுக்கு ஒரு கிராஃப் எனக்கு வந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு சொல்லலாம். ஸோ கரெக்டான விஷயம், கரெக்டான தெளிவான விஷயத்தை நம்ம வந்து மக்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும்போது அவங்க கொடுக்குற ஆதரவு பெருசாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அது நடந்திருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ எல்லா விஷயமும் நேற்று நம்ம பேசிட்டோம். அதாவது தலைவர் 2 நாள் கோயம்புத்தூர் போனது, ஸோ ரிட்டன் வர்ற வரைக்கும் நடந்த நிறைய விஷயங்களை பற்றி நம்ம அட்ரஸ் பண்ணோம். ஒருத்தர் மட்டும் கமெண்ட் போட்டிருந்தார், பிரதர் இதெல்லாம் கரெக்டாக சொல்லிட்டீங்க, முக்கியமான ஒரு விஷயம் நியூஸில் வந்தது, அதை பற்றி நீங்கள் பேசவே இல்லையே, இதை எப்படி பண்ணலாம், மாவட்ட செயலாளர் இது பண்ணது தப்பு இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அப்படி என்ன தான் பண்ணார், அது ஆக்சுவலாக நேற்று வீடியோவில் நான் மிஸ் பண்ண விஷயம், அதை நான் சொல்ல வேண்டியது. ஸோ நம்ம சொல்கிற விஷயத்தில் அதை நம்ம மிஸ் பண்ணிட்டோம். ஸோ இன்றைக்கி அதுக்கான பதிலை கொடுப்போம், நிறைய விஷயங்கள் அதை பற்றி பேசுவோம். நிறைய இன்டர்னல் பொலிட்டிக்ஸ், அதாவது உள்ள நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, பொதுமக்களுக்கு அதை எடுத்து சொல்லுவோன்றனால தான் இந்த வீடியோ பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நேற்று பார்த்தீங்கன்னா எல்லா நெகட்டிவுக்கும் நம்ம அட்ரஸ் பண்ணிட்டோம். என்னென்ன நடந்தது, அவர் ஏர்போர்ட் போகும்போது நடந்த விஷயம், அவர் அந்த பூத் மீட்டிங்க்கு போகும்போது நடந்த விஷயம், அவர் திரும்ப ஹோட்டலுக்கு போகும்போது நடந்த விஷயம், எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பக்காவாக நம்ம தெளிவாக ப்ரூஃபோட பார்த்தீங்கன்னா நம்ம அட்ரஸ் பண்ணிட்டோம். ஸோ நேற்று இதெல்லாம் பண்ணி முடிச்சு வீடியோ போட்டோம்னா வீடியோ கீழேயும் ஒரு கமெண்ட்டு, எனக்கு இன்ஸ்டாகிராம்லேயும் ஒருத்தர் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தார், திமுகவை சேர்ந்த ஒருத்தர் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தார். தலைவா இந்த மாதிரி நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே, இதெல்லாம் ஓகே, ஆனால் உங்கள் மாவட்ட செயலாளர் 16 வயசு, அதாவது 18 வயசுக்கு உள்ளே இருக்கிற சின்ன சின்ன பசங்களை பார்த்தீங்கன்னா பாஸ் கொடுத்து எப்படி பூத் கமிட்டி மீட்டிங்குள்ளே கூட்டிகிட்டு போகலாம்? நீங்கள் சொல்கிறீங்க 8000 பேர், 8500 பேர், 2 நாளைக்கு 8000 பேர் வந்திருக்காங்க, எல்லாருமே பூத்தில் உட்கார போகிறவங்க, எல்லாருமே பூத் ஏஜென்ட்ஸ், பிஎல்ஏ எல்லாம் பெருசாக சொன்னீங்க, ஒரு பெரிய லெவலில் மீட்டிங்லாம் போட்டீங்க, ஓகே. 18 வயசுக்கு உள்ளே இருக்கிற பசங்களுக்கு உள்ளே என்ன வேலை? நிறைய சின்ன சின்ன பெண் குட்டி குட்டி பசங்க இருக்காங்க, அவங்களெல்லாம் எப்படி உள்ள பெண் பிள்ளைகள்லாம் இருந்தாங்க, அவங்கள எப்படி உள்ளே கூப்பிட்டு போகலாம்? மாவட்ட செயலாளரை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறது நியூஸில் வந்தது, நீங்கள் பார்க்கன்னு சொல்லி 2 நியூஸ் சேனலில் வந்த 2 நியூஸை எனக்கு ஷேர் பண்ணுறாரு. ஸோ இது எனக்கு ஆல்ரெடி தெரியும். உண்மையாக சொல்லப்போனால் நேற்று வீடியோவில் இதை நான் அட்ரஸ் பண்ண வேண்டியது.
விட்டுட்டேன். ஸோ இன்றைக்கி அதுக்கான பதில் கொடுப்போம். அவர் நினைக்கிற மாதிரி தானே நிறைய பேர் நினைப்பீங்க, நியூஸில் நிறைய பேர் பார்த்து இதிலும் ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ அதை தெளிவுபடுத்தணும். அதாவது கூட்டிகிட்டு போனது உண்மை. எனக்கு தெரிஞ்சு ஈரோடு மாவட்ட செயலாளர் தான் நினைக்கிறேன், பாலாஜி அண்ணன், அவர் தான் உள்ள அவங்களுக்கு பாஸ் கொடுத்து கூட்டிகிட்டு போனாருன்னு நினைக்கிறேன். அதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ப்ரோக்ராம் நடக்கும்போதும் தமிழக வெற்றி கழகத்தோட ஒரு ரூல்ஸ்னே சொல்லலாம், தமிழ் தாய் வாழ்த்து பாடுறது. அது சின்ன குழந்தைங்க தான் பாடுவாங்க. இதுக்கு முன்னாடி துவக்க விழாலையும் இருந்தது, அதுக்கு முன்னாடி ஐடி விங்கு மீட்டிங்லும் இருந்தது, அதுக்கு முன்னாடி நடந்த எல்லா மீட்டிங்கும் பார்த்தீங்கன்னா அது அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற குழந்தைங்க வந்து பாடுவாங்க, மைக்கு பிடிச்சி பாடுறது வழக்கம். ஆனால் தலைவர் இருக்கிற ஸ்டேஜில் நம்ம பசங்களை பாட வைப்போமே, வெளியிலேருந்து நம்ம கூட்டின்னு வர வேணாம், ஒரு சிடி போட்டு அதை ப்ளே பண்ண வேணாம், அது மேனுவலாக இருக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட ரூல்ஸ் மாதிரின்னு கூட சொல்லலாம், பாடுறது வழக்கம். ஸோ ஈரோடுக்கும் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா பூத் கமிட்டி Meeting இருந்தது. ஸோ அப்போ என்ன பண்ணிக்கலாம், ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற குழந்தைகள் ஒவ்வொரு இடத்துல நடக்கும்போது ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்து குழந்தைங்க வந்து பாடுறது ஒரு இயல்பான விஷயம். 234 தொகுதிகளும் இந்த +2 10th mark எடுத்தவங்கள பரிசு கொடுத்த நீங்கள் பார்த்துருப்பீங்க. அங்கேயும் ஒரு பெண்மணி, ஒரு குழந்தை வந்து மைக்கை பிடிச்சி தமிழ் தாய் வாழ்த்து பாடின நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சிக்கும் ஒரு 4 பேர் இருப்பாங்க, 4-3 பேர் நான் அந்த குழந்தைங்களை வச்சு தான் ஸ்டேஜில் தமிழ் தாய் வாழ்த்து நடந்தது. ஸோ அதுக்காக என்ன பண்ணாருன்னா, அந்த மாவட்ட செயலாளர் வெளியே வந்து அந்த குழந்தைங்களுக்கு பாஸ் கொடுத்து, நீங்கள் தான் நம்ம பாட போகிறீங்க உள்ளே வாங்கன்னு சொல்லி அவங்க கையை பிடிச்சி உள்ளே கூட்டிகிட்டு போய் ஸ்டேஜில் தமிழ் தாய் வாழ்த்து பாட வச்சுருக்காங்க.
தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே.
நன்றி. தமிழ்தாய் வாழ்த்து பாடிய மாணவிகளுக்கு நன்றி. இன்று உங்களை
இதில் என்ன தப்பு இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். நியூஸில் சின்ன குழந்தைகள், அதாவது 15 16 வயசு 18 வயசு கூட ஆகலை, இவங்க உள்ள விஜய் அவர்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்ட உடனே மாவட்ட செயலாளர், அதாவது அவங்க ஊர் மாவட்ட செயலாளர் யாருக்கும் தெரியாமல் பாஸை கொடுத்து உள்ளே இவங்கள கூட்டிகிட்டு போயிட்டாங்க இப்படின்னு சொல்லி நியூஸில் போடுறாங்க. ஸோ எங்கள் அம்மா கூட கேட்டாங்க, இது என்னப்பா பூத் கமிட்டி Meeting தானேப்பா சொன்னேன், ஏஜென்ட்ஸ் எல்லாம் 18+ தானே இருக்கணும், இது எப்படி நடந்ததுன்னு நான் கேட்கும்போது எனக்கு வியப்பாக இருந்தது. ஊரில் இருக்கிற எங்கள் அம்மா அளவுக்கு இந்த விஷயம் போய் சேர்ந்துருக்குன்னா இதை எப்படி ஸ்ப்ரெட் ஆயிருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். இமீடியட்டாக அதை அட்ரஸ் பண்ணணும்னு நினச்சேன். நேற்று அதை மிஸ் பண்ணிட்டேன். மிஸ் பண்ணோன்னா இது இவ்வளோ பெருசாக எல்லாரும் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர்கிட்ட இருந்து இந்த என்கொயரி வந்தனால நீங்கள் எல்லாம் கரெக்டு, இது தப்பு தானேன்னு கேட்கும்போது இதையும் நம்ம சொல்லி தானே ஆகணும். ஸோ அந்த குழந்தைங்க வந்து மேலே பாடி விஜய் கூட ஃபோட்டோ எடுத்து தான் போயிருக்காங்க. ஸோ தமிழக வெற்றி கழகம் ஒவ்வொரு விஷயம் பண்ணுறதும் பக்கா பிளானோட பண்ணுறாங்க. ஒவ்வொரு விஷயமும் அவங்க எடுத்து வைக்கிற அடியும் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பேசப்படுது. ஸோ நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணி இதை இப்படி பண்ணிட்டாங்க அதை அப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி மீடியாவில் ஃபோக்கஸ் பண்ணுற தயவு செஞ்சு சொல்கிறேன், மீடியான்றது ஒரு மிகப்பெரிய மரியாதை வச்சுருக்கோம் நாங்கள். நிறைய மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய விஷயம் மீடியா தான். இந்த மாதிரி விஷயங்களை தெளிவில்லாமல் இல்லைன்னா தெரிஞ்சுக்கோங்க, உங்க உள்ளே கூட்டிகிட்டு போனாங்கன்னு எதுக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க அந்த இடத்துல கேளுங்க அவங்கள. நீங்கள் அவங்க போகிறத தூரமாக நின்று வீடியோ எடுக்க வேண்டியது, தம்ப்நெயிலில் பெருசாக போட்டு இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ண வேண்டியது. நிறைய பேர் இருக்காங்க ஊர் சைடில் இருக்கவங்களும் இதை பார்த்து என்ன நினைப்பாங்க? இப்போ நான் பண்ணுற வீடியோ ஒரு ஏ கிளாஸ் ஆடியன்ஸுக்கு இல்லை நம்ம தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கு எல்லாருக்கும் போய் சேர்ந்துடும். ஊரில் இந்த நியூஸ் பார்க்குறவங்கலாம் இருப்பாங்க, வயசானவங்கலாம் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் இதை நான் எப்படி போய் சேர்ப்பேன்? இல்லைங்க இது அந்த மாதிரி செய்யலை, தமிழக வெற்றி கழகம் ஒருபோதும் அப்படி பண்ணாது, இவங்க தமிழ் தாய் வாழ்த்து பாட தான் உள்ளே வந்தாங்கன்றது நான் எப்படி இந்த கண்டென்ட் எடுத்து போய் சேர்ப்பேன்? நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். ஸோ ஒரு விஷயம், அதாவது நம்ம தமிழ்நாடு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம், நல்ல ஆட்சி அமையணும்னு நினைக்கிறோம், அதுக்கு எங்கள் தலைவர் வரணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அதுக்காக பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது திமுக 1000 விஷயங்கள் பண்ணுவாங்க, எங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மீடியாவும் அவங்களோட சேர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறதுல எனக்கு நிஜமாலே வருத்தமாக இருக்குது. ஸோ சப்போஸ் இது ஜேர்னலிஸ்ட் யாருன்னா பார்க்குறதா இருந்தால் கொஞ்சம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொஞ்சம் புரியப்படுத்துங்க, உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் கொஞ்சம் தெரியப்படுத்துங்க. ஏன்னா நம்மளும் மீடியாவில் தான் இருக்கோம். ஸோ ஒவ்வொருத்தரையும் நம்ம கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்ல முடியாது, தலைவா அது அப்படி இல்லை இப்படி தான் நடந்தது, தலைவா இப்படி தான் நடந்ததெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. நம்மளால் என்ன, நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு சின்ன மீடியா, இதை இந்த மீடியா வழியாக நம்மளால் ஷேர் பண்ண தான் முடியும். ஸோ நிஜமாலே அதை பார்த்தோன்னா கோவங்கள் வந்தது. ஸோ அதை தெளிவுபடுத்தணும் தான் இந்த வீடியோ பண்ணேன். அதுக்கப்புறம் எல்லாருமே பெரும்பாலும் பேசுகிற விஷயங்கள் தான். டிஎம்கே இந்த சைடு இருக்குது, ஏடிஎம்கே இந்த சைடு இருக்குது, நீங்கள் என்ன நடுவில் TVK VS DMK, இது என்ன கணக்கு, இப்படிலாம் நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு கிராஃப் ஒன்று நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நம்ம தலைவர் மேடையில் சொல்லிட்டார், போட்டியே நம்ம ரெண்டு பேருக்கும் தான், TVK DMK இந்த ரெண்டுத்துக்கு தான் போட்டின்றது ஓப்பனாக மேடையில் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய லெவலில் பயம் வந்துச்சு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க என்னடா அது டிவிக்கே நம்மளும் தான் போட்டின்ட்டாங்க, ஸோ களம் மாறுது, இவங்களுக்கு பவர் அதிகமாக இருக்குது, யங்ஸ்டர்ஸ் அதிகமாக இருக்காங்க, நியூ ஓட்டர்ஸ் அதிகமாக இருக்காங்க, நிறைய பெண்கள் ஓட்டு இருக்குது, முஸ்லீம்ஸ் ஓட்டும் கவர் பண்ணிட்டாங்க, கிறிஸ்டின்ஸ் ஓட்டும் கவர் பண்ணிட்டாங்க, எல்லா இதுக்கும் மாலை போடுறாங்க. ஸோ எல்லா அமைப்பும் இவங்களோட சேர்ந்துருக்காங்க. ஸோ அரசியல் களம் மாறிடுமோன்னு ஒரு பயம் வந்துச்சு. ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், டிஎம்கேவும் பிஜேபியும் மறைமுக கூட்டணி. மோடி அவர்கள் தமிழ்நாடு வரும்போது எப்போவுமே அவர் தமிழ்நாடு வரும்போது முதலமைச்சருக்கு கிளம்பி போய் அவர் பக்கத்தில் போய் நிற்கிறதும் அவர்கிட்ட பேசுகிறதும், வெளியே மட்டும் நாங்கள் எதிர்க்கிறோம், பாஜகவை எதிர்க்கிறோம், அவங்க ஒன்று போட்டால் இவங்க ஒன்று போடுறது, இவங்க ஒன்று போட்டால் அவங்க ஒன்று போடுறது, இந்த மாதிரி வெளியே மக்கள் தோற்றத்தில் நாங்கள் எதிர்க்கிறோம். ஆனால் உள்ளுக்குள்ளே இவங்களுக்குள்ள அண்ணன் தம்பி உறவுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள பாசம்.
பிணைப்பு எல்லாமே இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டிஎம்கேவும் பிஜேபியும் அவ்வளோ க்ளோஸாக இருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது எப்படி ஏடிஎம்கே கூட பிஜேபி கனெக்ட் ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுறாங்க, டிஎம்கே கிரியேட் பண்ணுறாங்க. டிஎம்கேவும் டிவிகேலாம் கிடையாது, டிஎம்கேவும் ஏடிஎம்கே இது ரெண்டும் தாங்க எதிர்கட்சிகள், ரெண்டும் பேர் தான் மோத போகிறாங்கன்றத டிஎம்கேவே கிரியேட் பண்ணுறாங்க. ஆனால் டிவிகேவோட வந்துட்டா பிரச்சனைன்னு அவங்களுக்கு தெரியும். காரணம் நம்ம சைடு சக்தி பவர் அதிகமாக இருக்க ரீசன் மாஸ் பவர்ஃபுல் லீடர் நம்ம கூட இருக்கார். ஸோ அவங்களோட நம்ம போட்டி போட்டோன்னா ஒரு பிம்பம் கிரியேட் ஆகுது, பார்க்குற மக்கள் மாற்றி யோசிக்க போகிறாங்க. ஸோ இவங்கள கொண்டு வரக்கூடாது, இவங்களை நம்ம மூணாவது இடத்துல நிற்க வைக்கணும், இரண்டாவது இடத்துக்கு ஏடிஎம்கேவை கொண்டு வருவோம், அவங்களுக்கு ஓட்டு பர்சன்டேஜ் கம்மியாக தான் இருக்குது. ஸோ பிஜேபி கூட இருக்கிறனால எப்படியும் அவங்களால ஜெயிக்க முடியாது. ஸோ இது எல்லாமே செட்டிங் தான். பிஜேபி அவர்கள் கூட அவங்க சேரலைன்னா ரைடு வந்துடும், எடப்பாடி அவங்களுக்கும் அவங்க டீமுக்கு எல்லாருக்குமே ஏடிஎம்கேக்கு ரைடு வந்துடும். ஸோ என்ன பண்ணிட்டாங்க, டிஎம்கேவே பிஜேபி கிட்ட பேசி நீங்கள் எப்படின்னா பேசி ஏடிஎம்கே கூட கனெக்ஷன் வச்சிருங்க, மீதி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. உடனே அமித்ஷாவை அவர் மீட் பண்ணுறதும் ரெண்டு பேரும் சேர்றதும் ஏடிஎம்கே டிஎம்கே பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிக்கு மாதிரி போர்ட்ரேட் பண்ணுறதும் ரெண்டு பேரும் ஏடிஎம்கே டிஎம்கே இது ஆப்போசிட் ஆப்போசிட் தான், அது நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஸோ பிஜேபி அவங்க கூட சேர்ந்த உடனே ரெண்டு பேரும் ஆப்போசிட் மாதிரியே எனக்கு தெரியல, ரெண்டு பேருமே கூட்டணி. அதாவது மூணாவது இருக்கிற TVK இரண்டாவது இடத்துக்கு வரக்கூடாது, ஸோ எலெக்ஷனுக்கு வந்து அவங்க முதல் இடத்துக்கு போகக்கூடாதுன்றதுல தெளிவாக இருக்காங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் பேசிக்காக நடந்துட்டுருக்கு. ஸோ பிஜேபியை வச்சு ஏடிஎம்கேவே முடிச்சிட்டாங்க. ஸோ ரெண்டு பேரும் கூட்டணின்ற மக்கள் அந்த சைடு போக வாய்ப்புகளே இல்லை. அடுத்தது இருக்கிறது நம்ம தமிழக வெற்றி கழகம் தான். ஸோ இப்படி கிரியேட் பண்ணிட்டா அவங்களே திமுகவே இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஏடிஎம்கே டிஎம்கே தான்ப்பா, எங்களுக்கு எதிரி ஏடிஎம்கே தான்ப்பா அப்படின்றாங்க. அதுக்கு ரீசன் என்னென்னா மெயின் முதன்மை சக்தி நம்ம தான் இருக்கிறோம். ஸோ இது பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ரெவல்யூஷனாக போகுது. 2 நாளில் கோயம்புத்தூரில் நாங்கள் கால் பதிச்சதுக்கே இந்த கெதினா, வருங்காலங்கள் டிசம்பர்லலாம் பாருங்கள் நம்பர் 1 நாங்கள் தான் பேசுவோம். இப்போ இரண்டாவது இடம் நாங்கன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. டிசம்பருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் தான்ப்பா ஜெயிக்க போகிறாங்க, அவங்களுக்கு தான்ப்பா பர்சன்டேஜ் அதிகமாக போகுது, இரண்டாவது இடத்துக்கு தான்ப்பா போட்டி, இரண்டாவது டிஎம்கே வருதா ஏடிஎம்கே வருதா பிஜேபி வருதா யார் வராங்கன்றதை எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்ப்போம். இதுதான் மக்கள் பேச போகிறாங்க. அந்த அளவுக்கு எங்கள் தலைவரோட செயல்பாடுகள் இருக்க போது, ஒவ்வொரு மீட்டிங்கும் அப்படி இருக்க போது. பூத் கமிட்டி இன்னும் எனக்கு தெரிஞ்சு இன்னும் 3 இடத்துல போட போகிறாங்க. மதுரையெல்லாம் முடிஞ்ச அப்புறம் பார்த்தீங்கன்னா டோட்டல் திமுகவே க்ளோஸ், அந்த அளவுக்கு ஒரு ரிப்போர்ட் வர ஆரம்பிச்சிரும். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த டோட்டல் வீடியோ பார்த்தோன்னா உங்கள் மைண்டில் ஒரு செட் வந்திருக்கும்ல, நேற்று போட்ட வீடியோலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. 200 ரூபா கொடுத்து கோயம்புத்தூருக்கு துணை முதலமைச்சர் நிறைய பேரை கொண்டு வந்து இறக்குனாங்க. அந்த வீடியோலாம் போட்டனால நிறைய பேருக்கு கோவங்கள் வர ஆரம்பிச்சிச்சு, கொத்தடிமைகள் நிறைய பேர் வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க கமெண்டில். அதெல்லாம் பொருள்படுத்தாமல் நம்ம பேசுவோம். 2026 தமிழக வெற்றி கழகத்தோட எங்கள் தலைவர் தளபதி ஆட்சி அமைக்கிறது உறுதி, அதில் எந்த மாற்றமும் இல்லை. உயிர் உள்ளவரை எங்கள் தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.